சுவையான நண்டு குழம்பு வைக்கலாம் வாங்க. சின்ன சின்ன நண்டை கழுவி எடுத்துக்கிட்டாச்சு. கசகசாவை சேர்த்துக்கணும். அப்புறம் கொஞ்சம் சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு போட்ட உடனே நாலு இஞ்சி பூண்டு ரெண்டு பல், சின்ன வெங்காயம் மூணு பல், தேங்காய் பூவை போட்டு நல்லா கிண்டிட்டுன்னு டேஸ்ட்டுக்கு நாலு பாதாம் பருப்பை போட்டு நல்லா வதக்கி மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சோண்டு கசகசா சேர்த்துக்கணுங்கள. அப்புறம் வந்து சோம்பு பட்டை அதையும் சேர்த்துட்டு அப்புறம் வந்து பூண்டு, சின்ன பூண்டு, வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு வதக்கணும். நல்லா வதக்கணும் செவுற அளவுக்கு. நல்லா செவந்த பிறகு கருவேப்பிலையும் அதையும் போட்டு நல்லா வதக்கணுங்க. அப்புறம் நண்டு கழுவி வச்ச நண்டு நல்லா போட்டு கிண்டணுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே அந்த இதுலேயே வெந்துக்கிட்டு இருக்கணும் ஹீட்லேயே. வெந்தின பிறகு மேலே உப்பு லைட்டாக தூவி விடணும். உப்பு தூவி போட்ட பிறகு மிளகாத்தூள் மஞ்சத்தூள் அப்படியே மேலே கொஞ்சம் தூவி விட்டு நல்லா கிண்டு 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 நம்ம அரைச்சி வச்ச மசாலா சேர்த்துக்க வேண்டியதாங்க. சேர்த்துன பிறகு சுவையான நண்டு குழம்பு ரெடி.